ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம வந்து குலோப்ஜாம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எம்டிஆர் குலோப்ஜாம் பாக்கெட் நான் வாங்கிக்கிட்டேன், சரிங்களா? எம்டிஆர் குலோப்ஜாம் நல்லாயிருக்கும், அதனால் நீங்களும் அதே அதே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை நான் வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு தட்டில் நல்லா விரி கொஞ்சம் விரிவான தட்டில் போட்டு பிணைஞ்சோம் அப்படின்னாக்கும் நல்லா பிணையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஹார்டாக பிணையக்கூடாது, ரொம்ப ஸ்மூத்தாக பிணையணும் இதை. ஆமாம், ரொம்ப ஹார்டாக பிணைஞ்சோம் அப்படின்னாக்கும் நமக்கு வந்து அந்த உருண்டை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்காது. அதனால் நீங்கள் மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு இந்த அளவுக்கு உருண்டை உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. வெடிப்பு இல்லாமல் உருண்டை உருண்டையாக உடிச்சு உருட்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? பாருங்கள் எப்படி உருட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதே மாதிரி இதே சைஸுக்கு இதே மாதிரி நீங்களும் உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு பக்கத்தில் வந்து எண்ணெய் சட்டி வந்து கொ இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் சட்டியில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் வந்து அந்த உருட்டி வச்சுருக்க உருண்டையை வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன், சரிங்களா? பொரிஞ்சிட்டு இப்போ வந்து செவந்து செவந்து வரட்டும். போட்டுட்ருக்கேன் பாருங்கள், போட்டுட்ருக்கேன் பாருங்கள் எப்படி நல்லா அந்த பவுல் பவுலாக மேலே வருது பார்த்தீங்களா? உடையாமல் செய்யாமல் விரியாமல் சூப்பராக வந்துட்டுருக்கு பாருங்கள். நல்லா குண்டு குண்டாக வந்துட்டுருக்கு பாருங்கள். அதே மாதிரியே நீங்களும் இதே சைஸ்க்கு உருண்டையாக உருட்டி நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க, சரிங்களா? நல்லா கிண்டி விட்டதுக்கப்புறமா இப்போ செவந்து வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கணும். நல்லா செவந்து வந்துருச்சு நமக்கு. இப்போ வந்து அதை வந்து ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா உருண்டை உருண்டையாக. இப்போ வந்து நம்ம சர்க்கரை பாகு எப்படி காய்ச்சறதுன்றதை பார்ப்போம். ஒரு ஒரு லிட்டருக்கும் கொஞ்சம் முக்கால் லிட்டரு தண்ணி ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். சரியா? முக்கால் லிட்டரு தண்ணி ஊற்றி அதில் வந்து ஒரு முந்நூறு ஜீனி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ஓகேவா? ஒரு மூணு ஏலக்காய் வந்து நான் வந்து நல்லா தட்டி மூணு ஏலக்காய் போட்டிருக்கேன். அப்புறம் லைட்டாக கேசரி பவுட்ரு போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஜீராவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஜீரா எப்படி ரெடி ஆகும்னு கேட்டாக்கும், நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தொட்டு ரெண்டு விரலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் கொஞ்சம் நல்லா அப்படி பிசு பிசுப்பாக இருக்கும். அந்தளவுக்கு கொதிச்சா நமக்கு போதும், ஓகேவா? இப்போ வந்து நல்லா ஜீரா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த உருண்டை உருண்டையாக நம்ம செஞ்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, வறுத்து எடுத்து பொரிச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம அந்த ஜீராக்குள்ள இப்போ எடுத்து போட்டோம். எடுத்து போட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும், ஓகேங்களா? பாருங்கள் எப்படி நம்ம நல்லா உருண்டை உருண்டையாக சூப்பராக இருக்கா, பார்க்கவே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாம். எடுத்து போட்டுட்டு நான் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமே நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம், ஓகேவா? நாங்கள் இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சோம். சூப்பராக இருந்துச்சு குலோப்ஜாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க, சரிங்களா? குழந்தைங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
தீபாவளியும் செம்மையாக சூப்பராக போச்சு. குலோப்ஜாம் அதை விட செம்மையாக சூப்பராக இருந்துச்சு. ஓகேங்களா? பாருங்கள், குலோப்ஜாம் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஸ்பூ ஸ்பூன் போட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.